அன்பை சொல்லும் அழகான நகைகள். The Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் Padi.
Step into the future of design and motion with all new Vivo V60e. Buy now.
Skyflex Mattress Dazzling Diwali offer. Buy one mattress and get two free.
தவெகவினுடைய கவனமின்மை, அரசு நிர்வாகத்தினுடைய பொறுப்பற்றத்தனம், மக்களுக்கு அவேர்னஸ் இல்லை, விழிப்புணர்வு அற்றத்தனம், இது மூணும் சேர்ந்து தான் அந்த நிகழ்வு நடந்திருக்கு. அவங்க சொல்றாங்களே இவ்வளவு போலீஸ் இருந்தாங்கன்னு, குறைந்தபட்சம் ஒரு 4 நாளைக்கு முன்ன இந்த புளியந்தோப்புல நாகேந்திரன் ஒருத்தர் இறந்து போனதா ஒளிபரப்பாங்க. அதுல இருந்த காவல்துறை கூட அது இல்லை. இங்க வந்து நாகேந்திரனுக்கு வந்து அவெல்லாம் அதிகபட்சம் கேட்டால் ஒரு 1500 பேர் 2000 பேர் தான் கூட்டுப்பாங்க. நான் பார்க்குறேன். அதை பார்த்தா வெறும் காக்கி சட்டை தலைகளாக இருக்குது. அது ஏற்கனவே இவங்க சொல்ற மாதிரி ஒரு ரவுடிஸ்ட்ல இருந்து சேர்த்தாருன்னா அங்கே இருக்க பொதுமக்களுக்கு இடையூறு வரக்கூடாது, வியாபாரிகளுக்கு அசம்பாவிதம்.
எந்த ஒரு அசம்பாவிதமும் ஏற்படக்கூடாது.
அதுதானே அங்கேயும் இருக்கணும். இதை விட கூட்டம் அதிகம். அங்கேயும் பொதுமக்கள் இருக்காங்க, வியாபாரிகள் இருக்காங்க, பல தொழில் முனைவர்கள் இருக்காங்க. அப்போ அதை திட்டமிட்டு இருக்கணுமா இல்லையா? அவர் பாரதிய ஜனதாவோட இருக்காரா இல்லையாங்கிறதெல்லாம் ரெண்டாவது. அப்படி ஒரு பார்வை இருந்ததுன்னா இங்க ஒட்டுமொத்த பேர்த்தோடைய பொறுப்பும் யாரு போய் தள்ளுனதுன்னு கேட்குறேன். உச்சநீதிமன்றத்துக்கு போக வச்சதே இங்க இருக்கிற சிஸ்டம் தானே, இந்த அரசு தானே. அப்ப அவர் அவர்களை தற்காத்துக்கு பார்ப்பாங்களா இல்ல உங்களுக்கு பார்ப்பாங்களா? சிபிஐ போனதே வந்து தவறு, மாநில உரிமையை தலையிட வேண்டியதெல்லாம் பேசுறாங்க. மாநில சுயாட்சியினுடைய முதல்ல கேட்ட ஒரு கட்சி இங்கே திமுக.
3 நாள் கழிச்சு ஒரு வீடியோ விடுறாரு. அந்த 4 நிமிஷம் 4.5 நிமிஷம் இருந்திருக்கும் அந்த வீடியோ. அதுல ஒரு இடத்துல கூட அதுல எப்படி இருந்தாலும் எனக்கும் பொறுப்பு இருக்கு, என்ன மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு மக்கள் கிட்ட ஒரு இடத்துல கூட அவர் ஒத்துக்கவே இல்லையே.
பொறுப்பு இருக்கிறதுனால தான் அந்த வீடியோவே போடுறாரு அவர். இல்லைன்னா ஏன் போட்டுட்டு இருக்காரு?
சரி, அந்த வீடியோ நீங்க எப்படி பாக்குறீங்க? அவர் சொன்னதை நீங்க என்ன கருத்தா முன்வைக்கிறீங்க?
அவர் அது பாதிக்கப்பட்டு உணர்ந்து தான் வெளியிட்டு இருக்காருன்னு நான் பார்க்குறேன். ஒரு நிவாரண தொகையா தரேன்லாம் சொல்லிட்டாரு. அதுக்குள்ள வந்து எந்த அளவுகோலையும் வைத்து பார்ப்பது நம்ம வேலை இல்லை. அது இதயத்தினுடைய வலி அளக்கிறதுக்கு ஏதாவது பிளட் சுகர் மாதிரி பிபி மாதிரி ஏதாவது மிஷின் இருக்கா? அது நீ எதுக்காக சொல்றீங்கன்னு இருக்குல்ல. தேர்தல் அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டு நம்ம வீணாகிவிடுவோங்கிற பயத்துல எதுக்கிறது இருக்கு இல்லையா? நான் என்ன சொல்றேன், நீங்க ஆட்சிக்கு வரணும்.
யாருக்கு அந்த பயம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு
சார், 8%க்கு மேல ஓட்டு வச்சிருக்காங்க, அவங்க பின்தங்கிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
உறுதியாக
சார், நீங்க ஆரம்பத்துல இருந்தே சீமான் மேல ஏதோ ஒரு வன்மத்தோட பேசுற மாதிரி இருக்கு.
எனக்கு எந்த வன்மமும் இல்லை. உங்களை ஏற்றுக்கொள்வோம், உங்களை ஏற்றிக்கொள்வோம்னா நீங்க ஒரு அரசியல் பேசுவீங்க, உங்களை சேர்த்துக்கள்னா ஒரு அரசியல் பேசுவீங்கன்னா இது என்ன மாதிரியான அரசியல்?
இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்ன செஞ்சாங்க? அவர்களெல்லாம் தலைமறைவாயிட்டாங்க, ஒரு பிரஸ் மீட் இல்ல, ஒரு அறிக்கை இல்ல அப்படிங்கிறது தானே கேள்வி. இரண்டாம் கட்ட தலைவர்கள் இவ்வளவு பயப்பட வேண்டிய அவசியம் இருக்கா?
அதாவதுங்க, இது வந்து ஒரு அமைப்பியல் ரீதியாக 60 ஆண்டு கால கட்சி, 70 ஆண்டு கால கட்சி கிடையாது. இப்போதான் 1.5 ஆண்டுகள் ஆகுது. அவங்க அமைப்புக்குள்ள என்ன திட்டம் இருக்கு, அதை யாரை பேசுறது? ரெண்டாம் கட்ட தலைவர் பேசணுமா, முதல் கட்ட தலைவர் பேசணுமா? அது அமைப்புக்குள்ளோட இருக்குது. அதாவது தலைவரே 3 நாள் பேசிட்டாரு, மீதி ரெண்டாம் கட்டம் எல்லாம் இந்த அரசினுடைய இந்த
அதற்கு பிறகு தவெக தரப்புல இருந்து யாருமே பேட்டியே கொடுக்கலையே சார்.
இல்லை அதை சொல்றேன். இல்லை,
புசியானந்த் அவர்களே நேத்து தானே வெளியில வந்திருக்காரு.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக தமிழக வாழ்வுரிமை கட்சியை சேர்ந்த ஜெகதீச பாண்டியன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார் சார், இந்த கரூர் விஷயம் சம்பவம் தொடர்பாக CBI-க்கு விசாரணை மாற்றப்பட்டிருக்குது.
வணக்கம். வணக்கம்.
அதை கண்காணிக்க ஒரு சிறப்பு புலனாய்வு குழு போடப்பட்டிருக்குது. இதுல பல விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. ஒரு தரப்புல பாஜக பின்னணியில இருந்து தவெகவை இயக்குது அப்படின்றாங்க, இது பாஜகவுடைய வெற்றி அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் இது திமுகவுக்கு விழுந்த சரியான அடி, ஒரு தோல்வி அப்படின்னு பல பார்வைகள் முன்வைக்கப்படுது. உங்களுடைய முதற்கட்ட பார்வை என்னவா இருக்கு சார்?
ஒரு அரசியல் கட்சிக்கு கொண்ட கூட்டத்தில் இறந்த ஒரு இறப்புங்கிறது வந்து இதுதான். இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா நீங்கள் மகாமகத்தில் இறந்துருக்குறாங்க. ஏன் இவர் முதல்வராக மோடி அவர்கள் கலந்து கொண்ட இந்த ஏர்ஃபோர்ஸ் ஷோவிலே ஒரு 5 பேர் இறந்துருக்காங்க. இதெல்லாம் எதை காட்டுதுன்னா, இந்த அரசுக்கு அப்படின்னா அரசுக்குன்னா இந்த திமுக அரசுக்குன்னு எடுத்துக்கூடாது. ஆளுங்கட்சியில் திமுக இருந்தாலும் சரி, அண்ணா திமுக, இந்த க்ரௌடு கண்ட்ரோல், கூட்டத்தை கையாளுகிற திறன் இருக்கா இல்லையாங்கிற ஒரு கேள்விக்குறியே வருது. அந்த இறந்தது வந்து மக்கள், எதுவாக இருந்தாலும் பாதிக்கப்படுறது மக்கள். அதை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, தவெகவினுடைய கவனமின்மை, அரசு நிர்வாகத்தினுடைய பொறுப்பற்றத்தனம், மக்களுக்கு அவேர்னஸ் இல்லை, விழிப்புணர்வு அற்றத்தனம், இது மூணும் சேர்ந்து தான் அந்த நிகழ்வு நடந்திருக்கு. இவ்வளவு பேர் கூடுது அப்படிங்கும்போது இவங்க இன்னும் ஜாக்கிரதையாக இருந்திருக்கணும், முன்கூட்டியே இருந்திருக்கணும். அதுக்கப்புறம் இவங்களுடைய தமிழக வெற்றி கழகம் வந்து இன்னும் அதை கையாளுகிற அளவுக்கான ஒரு அவங்க தொண்டர்களையே தயார்படுத்தியிருக்கணும்.
யாரு ஜாக்கிரதையா இருந்திருக்கணும் சார்?
எதுவாக இருந்தாலும் சரி, அது மக்கள், அது திமுகவை சேர்ந்தவங்க, அண்ணா திமுகவை சேர்ந்தவங்க, தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்க அப்படின்லாம் பார்க்கக்கூடாது. பீப்புள், அவங்க மக்கள். அது ஒரு அரசுக்கு தான் அது கடமையாக இருக்குது. அதாவது அரசாங்கம் அந்த சிஸ்டம் இருக்கு இல்லையா, அது அவங்க கேட்டதே வேற ஒரு இடம். அவங்க கேட்டது வந்து ஏற்கனவே துணை முதல்வரும் முதல்வரும் அவர்கள் நடத்திய ரவுண்டானால் தான் கேட்குறாங்க. இன்றைக்கு இளைஞர்கள் பெருவாரியாக ஒரு கூடுகிற ஒரு இது இருக்குதுன்னா அது தமிழக வெற்றி கழகத்துக்கு விஜய் அவர்கள் தலைமையில் இயங்குகிற கட்சிக்கு தான் நம்ம பார்த்தா மூணு இயல்பாகவே இருக்குது.
இயல்பாவே இருக்குது அப்படின்னு இருக்குது.
அது மக்களுக்கு அரசியல் இருக்கா அதெல்லாம் வந்து அது அப்புறம் பேசிக்க வேண்டியது. யதார்த்தமாகவே அவங்களுக்கு தான் இருக்குது. அப்போ இது எப்படி நம்ம கட்டுப்படுத்துறது, அந்த சின்ன இடத்த ஏன் கொடுக்கணும்னு அரசோட இது இருக்குது. எல்லா இடத்துலையும் இப்போ ஒரு நிகழ்வு இருக்குது, ஒரு பூகம்பம் நடந்துருச்சு, ஒரு கடல் சீற்றம் நடந்துருச்சுன்னா அதில் எல்லாருமே இருப்பான், மீனவர்களும் இருப்பான், பொதுமக்களும் இருப்பான், கடற்கரை பாதுகாப்பு படையாக இருக்குது, ஹோஸ்டல் ஹேர்
கடை போட்டிருந்த வணிகர்கள் அவங்களும் இருப்பாங்க.
அவங்களும் இருப்பாங்க, கடல் பாதுகாப்பு படை. ஆனால் இதில் பாரு பொதுமக்கள் மட்டும்தான் செத்துருக்காங்க. ஏன் பாதுகாப்புக்கு இருந்த அவங்க சொல்கிறாங்களே இவ்வளோ போலீஸ் இருந்தாங்கன்னு, குறைந்தபட்சம் ஒரு 4 நாளைக்கு முன்னே இந்த புளியந்தோப்பில் நாகேந்திரன் ஒருத்தர் இறந்து போனதாக ஒளிபரப்புறாங்க. அதிலிருந்து காவல்துறை கூட அது இல்லை ஒரு இல்லையா?
ஆமா, இது எல்லாரும் இந்த கருத்தை விமர்சனமா முன்வைக்கிறாங்க சார்.
இல்லை விமர்சனம்னா இது நடந்துருதா இல்லையா?
இல்ல ஆமா, அது ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஏன் பார்க்க கூடாது? ஏன்னா ஒரு ரவுடியோட இறுதி ஊர்வலம்.
நான் சொல்கிறது வந்து கொடுத்தாங்க கொடுக்காங்கிற இடத்துக்கே நான் போகல.
ஓகே,
அந்த அளவுக்கு காவல்துறை கூட அங்கே இல்லைங்கிறேன். புரியுது? நான் எதுக்கு சொல்லி இதை ஏன் கொடுத்தீங்கன்னுலாம் நான் கேள்வி கேட்கவில்லை. இங்கே வந்து நாகேந்திரனுக்கு வந்து அவெல்லாம் அதிகபட்சம் கேட்டால் ஒரு 1500 பேர் 2000 பேர் தான் கூட்டிருப்பாங்க. நான் பார்க்குறேன். அதை பார்த்தா வெறும் காக்கி சட்டை தலைகளாக இருக்குது. அது ஏற்கனவே இவங்க சொல்கிற மாதிரி ஒரு ரவுடி லிஸ்ட்லேருந்து சேர்த்தாருன்னா அங்கே இருக்க பொதுமக்களுக்கு இடையூறு வரக்கூடாது, வியாபாரிகளுக்கு அசம்பாவிதம்.
எந்த ஒரு அசம்பாவிதமும் ஏற்படக்கூடாது.
அதுதானே அங்கேயும் இருக்கணும். இதை விட கூட்டம் அதிகம், அங்கேயும் பொதுமக்கள் இருக்காங்க, வியாபாரிகள் இருக்காங்க, பல தொழில் முனைவர்கள் இருக்காங்க. அப்போ அதை திட்டமிட்டு இருக்கணுமா இல்லையா? இறந்துட்டதுக்கு அப்புறம் அங்கே நடந்த நிகழ்வுகள்லாம் இருக்குது பாருங்க. அது ஒரு முறை குற்றம் சொல்றது, ஏன் வந்து விஜய் அங்கே இல்லை, ஏன் போயிட்டாரு, இப்போ அங்கே இருந்திருந்தாங்கன்னு வச்சுங்க, இன்னும் அங்கே கூட்டம் அதிகமாகி அந்த இதில் அதுக்கப்புறமும் அது மேலே அது வரும். இப்போ நடந்து வழக்கு நடக்குது. வழக்கு எங்கே நடக்குது?
ஃபர்ஸ்ட் மதுரை கிளை, மதுரை கிளையில
உயர்நீதிமன்றத்தில் மதுரை கிளையில் நடக்குது. அது வந்து அதுதான் ஜூரிஸ்டிக்ஷன். அதுதான் வந்து கரூருக்கு வந்து அந்த எல்லை வந்து அதுதான். அங்கே நடந்து கொண்டு இருக்கும்போது அது வந்து இருநபர் பெஞ்சு நடக்கும்போது ஒரு தனிநபர் இந்த மாதிரியான கூட்டங்களை முறைப்படுத்தப்பட வேண்டும் என்று போட்ட வழக்கு நீதிபதி செந்தில்குமார் அவர்கள்ட்ட வருது. அதில் வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும்? சம்மனை வந்து தவெகவுக்கு அனுப்பணும். ஏன்னா போட்டிருக்கிறதே இது பண்ண எது இருக்கும்போது நீங்கள் அவங்கள கேட்காதையே அவங்கள பற்றி நீங்கள் அந்த வழக்கினுடைய சாரம்சத்தை பேசல. விஜய்க்கு தலைமை பண்பு இல்லை, ஒரு நீதிபதியோட வேலை அது இல்லை. சரி, அப்புறம் யாருக்கு தலைமை பண்பு இருக்குன்னு ஒரு கேள்வி வரும் இல்லை? ஒவ்வொரு பார்வை இருக்கு, அது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ,
ஸோ அதுல நீதிபதியோட தனிப்பட்ட கருத்தை முன்வைக்க கூடாதுன்றீங்க
தனிப்பட்ட கருத்து. அவர் வந்து ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்எல்ஏவுடைய பையன், இப்போ இருக்க எம்எல்ஏ 2006 2011 சங்கரவள்ளியினுடைய பையன் அவர். அவரே திமுக சார்பில் இருக்கிறவர். அவர் கேட்ட கேள்விகள் இருக்கு பாருங்க. ஏற்கனவே முதலமைச்சர் அவர்களால் அருணா ஜெகதீசனுடைய தனிநபர் ஆணையம் ஒன்று போட்டிருக்கு. நீங்கள் வந்து ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் சிட்டுன்னு ஒன்று நீங்கள் ஒன்று அமைக்கிறீங்க. அவர் கேட்கறது அதை கேட்கல. யாரு அந்த வழக்கு போட்டவர் அந்த பிரேயரை அதை வைக்கல. இப்போ வச்ச உடனே இது எங்கே போச்சு? உச்சநீதிமன்றத்துக்கு போக சொல்லி விஜய் நிர்பந்தித்தது யாரு? இவங்க எல்லாம் தான்.
சார். அவங்க உச்ச நீதிமன்றத்துல கூட சிபிஐ கேட்கல, சிறப்பு புலனாய்வு வேணும்னு தான் கேட்டாங்க.
உச்சநீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு இவங்க நீங்கள் போய் அவர் வண்டியை சீஸ் பண்ணுறீங்க, எதுக்காக? விபத்து நடந்து யாராவது அந்த 41 பேரில் பாதிக்கப்பட்டவங்க விஜயால் நான் இருந்தோம், விஜய் வண்டி இடிச்சோம்னு அவங்க சொல்கிறீங்க. ஒரு விபத்து நடந்துருச்சுன்னா இப்போ நான் போய் ஒரு ஆக்சிடென்ட் பண்ணிட்டேன்னா என்னுடைய வண்டியை வந்து காவல்துறை கையகப்படுத்த வேண்டி இருக்கு. யாருமே கம்ப்ளைண்ட் கொடுக்கல. எதுக்காக நீங்கள் அது மன உளைச்சலை ஏற்படுத்துறதுக்கு பண்ணுறீங்க? அப்போ யார் இதை நிர்பந்தப்படுத்துறது? அவர் பாரதிய ஜனதாவோட இருக்காரா இல்லையாங்கிறதெல்லாம் ரெண்டாவது. அப்படி ஒரு பார்வை இருந்ததுன்னா இங்கே ஒட்டுமொத்த பேர்த்தோடைய பொறுப்பும் யாரு போய் தள்ளுனதுன்னு கேட்குறேன். உச்சநீதிமன்றத்துக்கு போக வச்சதே இங்கே இருக்கிற சிஸ்டம் தானே, இந்த அரசு தானே. அப்போ அவர்களை தற்காத்துக்கு பார்ப்பாங்களா இல்லை உங்களுக்கு பார்ப்பாங்களா? சிபிஐ போனதே வந்து தவறு, மாநில உரிமையை தலையிட வேண்டியதெல்லாம் பேசுகிறாங்க. என்னட்ட ஒரு வீடியோ இருக்கு காமிக்கிறேன். கிட்டத்தட்ட 9 முறைக்கு மேலே ஐயா ஸ்டாலின் அவர்களே சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டிருக்காரு.
சிபிஐ விசாரணை கோரியிருக்காங்க சில வழக்குகள்ல.
அதை விட என்ன பெரிய கொடுமைன்னா, இதெல்லாம் எங்கள் அண்ணன் சீமா முட்டு கொடுத்து பேசுறது இருக்கு பாரு, அவங்களே சொல்ல, திமுக காரங்களே சொல்லல. மாநில சுயாட்சியினுடைய முதல்ல கேட்ட ஒரு கட்சி இங்கே திமுக. தமிழ் தேசிய உரிமையாளர் மாநில சுயாட்சியை ஒரு ஹம்பக்கு, அது ஒரு ஏமாற்ற வேலைங்க தான் தமிழ் தேசியத்தினுடைய வேலை. முற்றதிகார தமிழ்நாடே முதன்மை இலக்கு தான். இறையாண்மை உள்ள ஒரு தமிழ் தேசிய குடியரசு ஐநா சபையினுடைய 1966 சிவில், அதாவது சமூக பொருளாதார அரசியல் அடிப்படையின் பிரகாரம் ஏற்பட்ட உடன்படிக்கையின் பிரகாரம் ஒரு மொழி பேசுகிற மக்கள், ஒரு நிலத்தில் வாழ்ந்து நிலைத்துவிட்ட மக்கள் தன் இறையாண்மை உள்ள ஒரு நாட்டை அமைத்துக் கொள்வதுதான் அந்த உடன்படிக்கையினுடைய நோக்கம். அதை செயல்படுத்தணுங்கிறதான் இங்கே தமிழ் தேசியத்தினுடைய வேலையை ஒழிய, நீங்க போய் திமுகவே அமைதியாக இருக்கும்போது முட்டு கொடுத்துட்டு இருக்க வேலை இல்லை.
சீமான் அவருடைய கருத்தை முன்வைக்கிறார் அப்படின்னு பார்க்கலாம்ல. இதுக்கு திமுகவுக்கு அவருக்கு முட்டு கொடுக்கணும் அப்படின்னு தான் பார்க்கணுமா?
தமிழ் தேசியவாதிகளுக்கு அது வேலை இல்லைங்கிறேன்.
இல்ல, அது அவருடைய கருத்து மட்டுமே இல்லை, எல்லாருமே அந்த விமர்சனத்தை முன் வச்சாங்கல்ல.
இல்லை, எல்லாருன்னு யாரு?
நான் பல தரப்பட்ட மக்கள்ல இருந்து அவர் ஒரு சாரி கூட கேட்கலையே, தன்னை ஒரு பொறுப்பா அவர் முன்னிறுத்திக்கலையே அப்படின்ற வருத்தம் எல்லாருக்குமே இருந்துச்சு.
அவர் தான் அவர் பேசினாரம்மா. அவர் தான் 3 நாள் கழிச்சு அறிக்கை விடுகிற போது, வெளிவிடும்போது, இது என்னுடைய இதயத்தினுடைய வலி, நான் வந்து என்ன பேசுறதுன்னு அந்த நேரத்தில் தெரியல இல்லையா போட்டு அதை செயல்படுத்துகிற போது
3 நாள் கழிச்சு ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாரு. ஆமா சார், கரெக்ட். அந்த நேரத்துல என்ன பேசணும்னு அவருக்கு தெரியல. 3 நாள் கழிச்சு ஒரு வீடியோ விடுறாரு. அந்த 4 நிமிஷம் 4.5 நிமிஷம் இருந்திருக்கும் அந்த வீடியோ. அதுல ஒரு இடத்துல கூட அதுல எப்படி இருந்தாலும் எனக்கும் பொறுப்பு இருக்கு, என்ன மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு மக்கள் கிட்ட ஒரு இடத்துல கூட அவர் ஒத்துக்கவே இல்லையே.
பொறுப்பு இருக்கிறதுனால தான் அந்த வீடியோவே போடுறாரு அவர். இல்லைன்னா ஏன் போட்டுட்டு இருக்காரு?
சரி, அந்த வீடியோ நீங்க எப்படி பாக்குறீங்க? அவர் சொன்னதை நீங்க என்ன கருத்தா முன்வைக்கிறீங்க?
அவர் அது பாதிக்கப்பட்டு உணர்ந்து தான் வெளியிட்டிருக்காருன்னு நான் பார்க்குறேன். அதுக்கு முன்னையே அவங்களுடைய இதை விட்டுட்டாரு, இது நம்ம அறிக்கை விட்டுட்டாரு. அதுக்கு முன்னே இழப்பீடுன்னு கூட அதை சொல்ல முடியாது, ஒரு நிவாரண தொகையாக தரேன்லாம் சொல்லிட்டார். அதுக்குள்ளே வந்து எந்த அளவுகோலையும் வைத்து பார்ப்பது நம்ம வேலை இல்லை. அது இதயத்தினுடைய வலி அளக்கிறதுக்கு ஏதாவது பிளட் சுகர் மாதிரி பிபி மாதிரி ஏதாவது மிஷின் இருக்கா? அது நீங்கள் எதுக்காக சொல்றீங்கன்னு இருக்குல்ல, ஏன் சொல்றீங்க நீங்கள்?
இல்ல, அந்த வீடியோல அவருடைய வருத்தம் வெளிப்படல. நான் வீட்டுலதான் இருப்பேன்.
இல்லைங்க, அது உங்கள் பார்வை அது இல்லையா?
என்னுடைய பார்வை இல்ல சார், பல தரப்புல இருந்து.
அதாவது உங்கள் பார்வைன்னா உங்கள் சொல்ல, அவங்க ஆரம்பத்திலேருந்து இப்போ எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன் ஆரம்பத்திலேருந்தே அதில் ஒரே நிலைப்பாட்டில் இருக்கிறார். ஆனால் சீமான் அண்ணனுடைய நிலைப்பாடு நிமிட நிமிடத்துக்கு மாறிட்டு இருக்க. விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வருவதை வரவேற்கிறேன், ஆனால் நடிப்பை மட்டுமே வைத்துக்கொண்டு இதை வைத்து மட்டும் வந்து முதலமைச்சர் ஆளுவதற்கான ஒரு தகுதியாக எண்ணக்கூடாதுன்னு அண்ணன் ஆரம்பத்துன்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் என்ன சொன்னீங்க? தம்பி அரசியலுக்கு வரட்டும், தம்பி வந்தால் நான் துணை முதல்வர் தருவேன் சொல்கிறேன்.
சார், அரசியல்ல என்னைக்கு வேணா என்ன வேணா நடக்கலாம்ல. அவருடைய கருத்துக்கள் அந்தந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி மாறுது.
ஏங்க இவருக்கு மட்டும் என்ன வேணாலும் நடக்கலாம்னா அப்போ விஜய்க்கு என்ன வேணாலும் நடக்காதா? உங்கள் கருத்து உங்களை என்னவா பார்க்குறாங்க? ஒரு கருத்தை சொன்னால் அதை நின்று அதை கடைபிடிக்கக்கூடியவர் செயல்படுத்தக்கூடியவர்னு பேசுகிற நினைக்கிற போது உங்களை தூக்கி சுமக்கணும், உங்களை முதலமைச்சராக அவர் ஏற்றுக்கொண்டு வேலை செய்யணும்னா ஆதரிப்பதும், இல்லை உங்களோட ஒரு கூட்டணி வரலன்னா எதிர்ப்பதுங்கிறது இது சந்தர்ப்பவாதமா இல்லையா? ஒரே நோக்கத்தில் இருக்கணும்ல. அப்ப இது வந்து அவங்க என்ன பண்றாங்க, சிபிஐ விசாரணை போட்டு
இல்ல, விஜயை பார்த்து அது நாம் தமிழர் கட்சியோட சீமான் மட்டும்தான் பயப்படுறாரு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இருக்கலாம் மற்ற எல்லா கட்சிகளும் கூட. ஏன்னா வாக்கு வங்கி பெருவாரியான இது சரிகிற போது எல்லாத்துக்கும் பயம் இருக்கும். இதில் அதிக பயம் இருக்கு. ஏன்னா அவங்கெல்லாம் இப்போ அண்ணா திமுகவோ திமுகவோ இவங்கெல்லாம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவங்க, அவங்களுக்கு வாக்கு எப்படி வாங்குவதுன்னு தெரியும். ஆனால் இவர் மட்டும்தான் இந்த நாம் தமிழர் வந்து 2024க்கு பிறகு மூணாவது போர்ஸாக இருந்தது. அப்போ அதுக்கப்புறம் பிஜேபி 18 விழுக்காடு வந்து நாலாவது போர்ஸாக இருந்தது. இளைஞர்கள் பெருவாரியாக இருந்ததுனால நம்ம இந்த முறை ரொம்ப பின்தங்கி போய் தேர்தல் அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டு நம்ம வீணாகிவிடுவோங்கிற பயத்தில் எதுக்கிறது இருக்கு இல்லையா? நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஆட்சிக்கு வரணும்.
யாருக்கு அந்த பயம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு
சார், 8%க்கு மேல ஓட்டு வச்சிருக்காங்க, அவங்க பின்தங்கிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
உறுதியாக
சார், நீங்க ஆரம்பத்துல இருந்தே சீமான் மேல ஏதோ ஒரு வன்மத்தோட பேசுற மாதிரி இருக்கு.
எனக்கு எந்த வன்மமும் இல்லை. தமிழ் தேசியத்தின் மேல் இருக்க பற்றால் தமிழ் தேசியத்திற்கு அவர் எதிராக செய்வதுதான் அதை சொல்றேன் ஒழிய சீமான் அண்ணன் மேல் தனிப்பட்ட பிறகு எனக்கு வன்மம் இல்லை, பாசம் தான் இருக்கு. இப்போ வந்து விஜய் அவர்கள் வந்து தமிழ் தேசியமும் திராவிடமும் இந்த மண்ணில் இரு கண்கள்ங்கிறார். அப்ப அந்த ரெண்டு கண்ணு நமக்கு தமிழ் திராவிடம் பிடிக்கலையா? பெரியார் எதிர்ப்பு திராவிடம் இதெல்லாம் வந்து நான் சம்மந்தப்படுத்தியே பேசல, புரியுதுங்களா? ஆனா அந்த ஒரு கண்ணையும் இரண்டு கண்ணாக்க வேண்டியது இங்க இருக்கவங்களுடைய பொறுப்பு. தமிழ் தேசியம்ங்கிறது எப்படி வெல்லும்? இங்க இருக்க தமிழ்நாட்டில் இருக்க தமிழர்களுடைய அக முரண்பாடுகளை கடந்து ஒரு அணியாக அணிதிரட்டுகிற போதுதான் இது வெல்லும் மொழிய. நீங்க 8 விழுக்காடு இருக்கீங்க, இன்னைக்கு விஜய் வந்து 25 விழுக்காடு மேலே வருவோம்னு சொல்றாங்க. அது வந்து நடந்தால் தான் தெரியும்.
கணிப்பு தான்.
ஏற்கனவே வந்து கணிப்பு தான் அதெல்லாம். ஏற்கனவே வந்து திமுக வந்து 44 விழுக்காடு இருக்காங்க, ஏடிஎம்கே வந்து 33 விழுக்காடு இருக்காங்க. அப்ப இவர்களெல்லாம் அணி சேர்த்து வெல்லுகிற போதுதான் நீங்க வந்து அங்க இருக்கிறவங்க எல்லாம் திரட்டணும் இல்ல. நீ எல்லாத்தையும் வச்சுட்டு 8 விழுக்காடு வச்சுட்டு என்ன பண்ணி ஆட்சி கூட வர வேணாம், இந்த கருத்தியல் சாகாத பார்க்கணும்ல. அதற்கே முரண்பட்டு இருக்கிற போதுதான் நீங்க அப்ப யாரை வச்சு அரசியல் பண்ணுவீங்க? உங்களை ஏற்றுக்கொள்வோம், உங்களை ஏற்றிக்கொள்வோம்னா நீங்க ஒரு அரசியல் பேசுவீங்க, உங்களை சேர்த்துக்கள்னா ஒரு அரசியல் பேசுவீங்கன்னா இது என்ன மாதிரியான அரசியல்? அது தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு பெரிய பின்னடைவை சந்திக்குது.
சார், ஆரம்பத்துல இருந்தே உங்களுடைய பேச்சுல தவெக தரப்புல ஒரு ஆதரவு நிலைப்பாடு தெரியுது அப்படிங்கறத புரிஞ்சுக்க முடியுது. ஒருவேளை தமிழக வாழ்வுரிமை கட்சி கூட்டணிக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா சார்?
அதாவது அவர் என்ன அதெல்லாம் வந்து சும்மா சீமான் அண்ணன் சொல்றது ஒரு நபர் முடிவல்ல. எதுவாக இருந்தாலும் எங்கள் செயற்குழு பொதுக்குழு எல்லாம் கூட்டி அங்கே இருக்க பெரும்பான்மையாரினுடைய கருத்தை உள்வாங்கி அப்போ இருக்கிற கல அரசியலை முடிவு பண்ணி தான் அழிவு மொழிய நம்மளாம் அந்த எடுத்தங்கோத்துன்னு சொல்கிற இதுவெல்லாம் இல்லை. அதனால் அது வந்து அண்ணன் வேல்முருகன் அவர்கள் தான் முடிவு பண்ணார். அதுக்கான இன்னும் நாட்கள் இருக்குது.
இந்த விஷயத்துல ஆரம்பத்துல இழப்பீடு அறிவிச்சாங்க விஜய் தரப்புல இருந்து 20 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு. பட் அதற்கான எந்த ஒரு நகர்வும் இல்லை, இப்ப வரைக்கும் போய் பார்க்கல அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 2 வாரம் கடந்துருச்சு. இதுக்கப்புறம் இந்த வாரத்துல போய் பாக்குறதா ஒரு அறிவிப்பு வருது.
அது வந்து தெரியாத, ஆமாம், இது வரைக்கும் இந்த வழக்கு நடந்துட்டு இருக்குது. 16 நாள் அவங்க துக்கத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் அவங்களுடைய முன்னணியில் இருந்தவங்கெல்லாம் ஆன்டிசிபேட் பெயில் முன்ஜாமீன் கேட்டு இப்போ அதெல்லாம் இப்போ என்ன மாதிரியான நபர்களோ இல்லை நாங்கள் இப்போ இந்த மாதிரி சம்பவம் நடந்திருந்தா முன்ஜாமீன் கேட்டுலாம் போகவே மாட்டோம். நீ கைது பண்ணுறியா கைது போது வழக்கை எதிர்கொள்வோம், புரியுதுங்களா?
இது எல்லாருடைய கேள்வியாவும் இருக்கு.
எங்கள் அரசியல் நிலைப்பாடு இருக்கும்போது இது எங்களால் நடக்கலை, இது விபத்து, அரசு வேண்டும் பழிவாங்க வேண்டும் என்று எங்களை கைது செய்தால் அது நீதிமன்றத்தில் நான் எதிர்கொள்ளும் தான் நாங்கள் நிற்போம். அவங்களுக்கு அனுபவமின்மையாக இருக்கிறதுல காரணத்துக்கு கூட அப்படி இருக்கலாம். அது ஏன் 20 லட்சம் அறிவிச்சுனே ஏன் இப்போ தள்ளன்னு நம்ம கேட்க முடியாது. அதுக்கான ப்ராசஸில் கூட அவங்க இருக்கலாம்.
சார், இப்ப அங்கிருந்து புறப்பட்டது கூட சில தரப்புல இருந்து விமர்சனம் வைக்கப்படுது, சில தரப்பு வந்து அதை ஆதரிச்சும் பேசுறாங்க. அதையெல்லாம் தாண்டி இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்ன செஞ்சாங்க? அவர்களெல்லாம் தலைமறைவாயிட்டாங்க, ஒரு பிரஸ் மீட் இல்ல, ஒரு அறிக்கை இல்ல அப்படிங்கிறது தானே கேள்வி. இரண்டாம் கட்ட தலைவர்கள் இவ்வளவு பயப்பட வேண்டிய அவசியம் இருக்கா
அதாவதுங்க இது வந்து ஒரு அமைப்பியல் ரீதியாக 60 ஆண்டு கால கட்சி, 70 ஆண்டு கால கட்சி கிடையாது. இப்போ தான் 1.5 ஆண்டுகள் ஆகுது. அவங்க அமைப்புக்குள்ளே என்ன திட்டம் இருக்குது, அதை யாரை பேசுறது? ரெண்டாம் கட்ட தலைவர் பேசணுமா, முதல் கட்ட தலைவர் பேசணுமா? அதெல்லாம் அது அமைப்புக்குள்ளோட இருக்குது. அதான் தலைவரே 3 நாள் பேசிட்டாரு, மீதி ரெண்டாம் கட்டம் எல்லாம் இந்த அரசினுடைய இந்த
சார்? அதற்கு பிறகு தவெக தரப்புல இருந்து யாருமே பேட்டியே கொடுக்கலையே சார்.
இல்லை அதை சொல்கிறேன். இல்லை அதாவது அதில் அவங்கள தான் கேட்கணும், புரியுங்களா?
புஸ்ஸி ஆனந்த் அவர்களே நேத்து தானே வெளியில வந்திருக்காரு.
நிர்மல்குமார் வந்து 2 தடவை பேட்டி கொடுத்தாரு. அவங்க தான் சொன்னேன், அவங்களுடைய நீண்ட கால அனுபவம் இல்லாத காரணத்தினால், அவர்கள் வழக்கை எதிர்கொள்வதற்கு அச்சப்படுவதாக காரணத்தினால் கூட அவங்க தான் பாங்க எல்லா இடத்துலையும் முன்ஜாமீன் கேட்டு 2 முறை ரத்து செய்யப்பட்டு கூட தள்ளுபடி செய்யப்பட்டு கூட இருக்குது. அதனுடைய காரணமாக அவங்க எப்படி வந்து வெளியே பேட்டி கொடுக்க முடியும்? வழக்குக்கு அலைஞ்சிட்டு இருக்கும்போது நீதிமன்றம் என்ன கேள்வி கேட்கும்? அது அவங்க தலைவரே அறிக்கை கொடுத்துட்டாரு. அதை பற்றி நம்ம வந்து அவங்க தான் இனிமேல் நடக்கிற நடவடிக்கையில் செயலில் தான் அது தெரியும்.
சார், ஒரு விஷயம் பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ சிபிஐ விசாரணைக்கு போயிடுச்சு. இதையெல்லாம் தாண்டி இதுக்கு முன்னாடி ஒரு நபர் ஆணையம் அப்படின்னு ஒண்ணு தமிழக அரசு தரப்புல அவசர அவசரமான ஒரு நகர்வு, உடனடியாக ஒரு தனிநபர் ஆணையம் அமைச்சாங்க. யூஸ்வலா ஒரு தனிநபர் ஆணையம் அமைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ஜிஓ பாஸ் பண்ணணும் இல்லையா? இந்த நெறிமுறைகளை தான் நீங்க வந்து உங்களோட இன்வெஸ்டிகேஷன்ல கையாளணும் அப்படின்னு ஒரு ஜிஓ வரும். அந்த மாதிரி ஒரு ஜிஓ வெளியிட்ட மாதிரியே தெரியலையே சார்.
ஜீவோ வெளியிட்டு அருணா ஜெகதீசனுடைய ஆணையம் வந்து தூத்துக்குடி துப்பாக்கி சூடில் ஆணையத்தை நின்று அது என்ன நடந்தது?
அறிக்கை சமர்ப்பிச்சிருக்காங்க சார்.
என்ன நடந்தது? எத்தனை வருஷம் ஆகுது? 4.5 வருஷம் ஆட்சி முடிய போகுது. என்ன நடந்தது? இவர்களுடைய எதிர்கட்சிகளாக இருக்கும்போது, அது ஆளுங்கட்சியாக இருக்கும்போது நடந்த அது இது விபத்து. அது திட்டமிட்டு ஸ்னைப்பர் ஷாட் வச்சுக்கிட்டு குறிபார்த்து குறிபார்த்து சுட்டது. அதுவும் ஒரு தனியார் நிறுவனத்தை எதிர்த்து மக்கள் எழுச்சியாக நடந்த ஒரு புரட்சி. அந்த புரட்சியை ஒடுக்குவது அந்த கேட்டால் அந்த நேரத்தில் அவர் எடப்பாடி கூட என்னட்ட கேட்காதே இருந்தாங்க, யார் ஆர்டர் கொடுத்தாங்கன்னு தெரியாதெல்லாம் அவர் பேட்டி கொடுத்தார். கட்டாயமாக அவர்களை பழிவாங்க வேண்டும் அப்படின்லாம் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்னார். அந்த ஆணையம் இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் எடுத்த நியமிக்கப்பட்ட ஆணையத்தில் அவர்கள் கொடுத்த அறிக்கையின் அடிப்படையில் நடவடிக்கை எத்தனை இது எடுத்திருக்காங்க?
சார், நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிறதும் இருக்கு. அப்புறம் ஏன் இவ்வளவு அவசரமா ஒரு தனிநபர் ஆணையம் அமைக்கணும்?
அது அமைச்சாங்க. இப்போதான் அந்த வந்து அரசு சொல்லிடுச்சு, அது வந்து இனிமேல் அவங்க சிபிஐ போட்டு ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி போட்டும் போது
ஆமா சார், சிபிஐ போட்டாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி அந்த இடைப்பட்ட காலத்துல உடனே அவங்க இன்வெஸ்டிகேஷன் மறுநாளே வராங்க, இன்வெஸ்டிகேட் ஸ்டார்ட் ஆகுது.
இல்லை ஒரு இந்த விதத்தில் வந்து நம்ம ஸ்டாலின், அதாவது திமுக அரசை நம்ம குறை சொல்லணுங்கிற நோக்கம் கிடையாது. அந்த நேரத்தில் அவர் சொன்னார், இது மாதிரி எந்த கட்சி தலைவரும் தான் தொண்டன் சாகுவதை விரும்ப மாட்டான், அது நடந்ததுன்னு சொன்னார். அந்த நேரத்தில் அரசு அவருக்கு கிளம்பி போனதும் ஒரு சிறப்பான ஒரு முதலமைச்சர் போனது.
இல்ல, அது வரவேற்க வேண்டிய விஷயம் தான்
அதுக்கு அதனால அது அமைச்சதும் அவரால் முடிந்த அளவுக்கு அதை ஒரு ஆணையத்தை போட்டு அந்த விஷயத்தை வெளியே கொண்டு வரணும்னு நினைப்பது அதோட இயல்பு தான். அது ஏன் போட்டார்னா ஒரு அரசு அப்போ என்னதான் செய்யும்?
இல்ல சார், ஏன் போட்டார்னு கேட்கல. ஒரு தனிநபர் ஆணையம் அமைக்கிறோம் அப்படின்னா ஒரு ஜிஓ பாஸ் பண்ணணும்ல, அந்த மாதிரி ஒரு ஜிஓ பாஸ் ஆன மாதிரியே தெரியல. ஆனா மறுநாளே இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களே, விசாரணை நடக்குதே, அது எதன் அடிப்படையில அந்த விசாரணை நடந்துச்சு?
இல்லை, மக்களுக்கு என்ன விஷயம்னு வெளியே ஒரு அரசு கொண்டு வர வேண்டியது அவங்களுடைய கடமையாக இருக்கு இல்லையா? அது வந்த பார்த்தா தான் தெரியும். அதனால் அது வந்து நான் தப்பாக பார்க்கல நான்.
ஓகே, இதுக்கு பிறகு இப்போ 17ஆம் தேதி கரூருக்கு போறேன்னு சொல்லியிருக்கிறாரு விஜய் அவர்கள். ஒரு தனிப்பட்ட ஒரு அரங்குல தான் எல்லாரையும் சந்திக்கிறதாக ஒரு பிளான் இருக்கு அப்படிங்கிறதும் தெரிய வருது. ரெண்டு விஷயம் முன்வைக்கப்படுது. ஒண்ணு வந்து இப்படி தனிப்பட்ட ஒரு இடத்துல போய் சந்திக்கிறது ஒரு தலைவருக்கு அழகா இல்ல, அதுல என்ன அவங்களுக்கு சிக்கல் இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியிருக்கு. இன்னொரு விஷயம், அந்த தனிப்பட்ட அந்த அரங்கு கிடைக்கிறதே அவங்களுக்கு சிக்கலா இருக்குது, அதுலயும் பின்னணியிலிருந்து திமுக செயல்படுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது.
இல்லை, இன்றைய இந்த நிகழ்வு நடந்த பிறகு தமிழ்நாடு முழுக்க இப்போ அரசுன்னா நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், திமுக அரசுல இந்த அரசாங்கம் இந்த சிஸ்டம் கொஞ்சம் கெடுபிடிகளே எல்லாத்துக்கும். தனியார் அரங்கத்தை நடத்தினா கூட முதல்ல NOC கொடுக்கணும். அவங்க எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை நடத்தி கொள்ள, நான் அதை கொண்டு போய் காவல் நிலையத்தில் கொடுத்தாதான் அவங்க அனுமதி கொடுப்பாங்க. இந்த மாதிரி நடைமுறை சிக்கல்கள் இன்னும் அதிகமாக வரும். அதையெல்லாம் எதிர்கொண்டதான் ஒரு அரசியல் கட்சி நடத்த முடியும். அது இவர் தனியாக போறாரா, இவங்களை கட்சிக்கு போகிறாங்களாங்கெல்லாம் அப்படி. ஆனால் போய் அந்த மக்களோட நிற்கணும் செய்யணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அதை நம்ம வரவேற்கணும்.
கண்டிப்பா சார். இதற்கு பிறகு அவர் சுற்றுப்பயணத்துல என்னென்ன மாதிரியான கரெக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணிக்கணும் சார்?
இல்லை, இன்னும் பாதுகாப்பாக இருக்கணும். என்னை கேட்டால் இந்த ரோட் ஷோவே வந்து தடை செய்யணும். எங்களுடைய தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் ஆரம்பத்திலிருந்து சொல்கிறார், இந்த ரோடு ஷோங்கிறது முதல்ல பாரதிய ஜனதா வந்து ரத யாத்திரைன்னு கொண்டு வந்தது. அதுலேருந்து இப்போ என்ன ஆச்சுன்னா இன்றைக்கி முதல்வர் அவர்களே அதை சேர வேண்டிய சூழல் இருக்குது. ரோடு ஷோ அவரும் பண்ணுறாரு. இதெல்லாம் வந்து ஆளும் அதிகாரமும் பணம் அதிகமாக செலவு பண்ணுறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. சாதாரணமாக ஒரு புரட்சிகர மாற்றத்தை விரும்புகிற ஒரு எளிய பிள்ளைகள் நடத்துகிற கட்சிக்கான அந்த ரோடு ஷோங்கிறது வந்து உண்மையிலே மக்கள் அணிதிரண்டு வராங்களான்னா 2-3 அமைப்புக்கு தான் வருவாங்க. மீதி இன்னைக்கு வந்து ஐயா எடப்பாடியார்கள் நடத்துறது, திமுக நடத்துறவங்களும் கூட்டி வந்து தான் அங்கே வைக்க வேண்டியது இருக்குது. அவங்களே கூட்டு வந்து வச்சுட்டு அங்கேயே போய் என்ன ரோடு ஷோன்னு அது பொதுமக்களுக்கு எவ்வளோ இடையூறு இருக்குது. ஒரு விமான நிலையத்துக்கு போகிறவன், தொழில் ரீதியாக போவோம், படிப்பு விஷயமா இன்டர்வியூக்கு போடுறோம், நோயாளிகள்லாம் எவ்வளோ பாதிக்கப்படுறான். இதையெல்லாம் நிறுத்திட்டு ஒரு பெரிய பெரிய திடலாக கொடுத்து எல்லா மக்களையும் அங்கே வைத்து, இன்னும் கூட சொல்ல போனால் இன்றைக்கு நவீன காலகட்டத்தில் அமெரிக்கா மாதிரி நீங்கள் உங்களுக்கான தொலைக்காட்சி நேரத்தை ஒதுக்கி அரசே கூட இது ஏற்படுத்தி இந்தந்த சிலாட்டை ஒதுக்கி இந்த நேரத்தில் விஜய் பேசுவார், இந்த இடத்துல எடப்பாடி பேசுவார், இந்த நேரத்தில் இவர் பேசுவார்னு பேசினா, ஏன்னா மக்கள் வந்து நீங்கள் நேரடியாக தான் போய் சந்திக்கணுங்கிறதெல்லாம் இன்னைக்கு குறைஞ்சி போச்சு. நீங்கள் என்ன இதில் மனித உழைப்பு பாருங்க. நீங்கள் அங்கே வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஏன் மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லைன்னா, இவங்களும் நீங்கள் கர்ப்பிணி பெண்கள் குழந்தைகளை கூட்டு வரக்கூடாதுன்னு சொல்லுது, அரசும் சொல்லுது. ஒரு 1.5 வயசு பையன் குழந்தைய நீங்கள் தூக்கிட்டு போறீங்கன்னா அந்த குழந்தைக்கு தெரியுமா ஒரு விஜய்னு? கர்ப்பிணி பெண் போடுறீங்களா, அப்படி என்ன இருக்குதுங்கிறேன். இது யாரோடைய தவறு இருக்கு இல்லையா?
மக்களுடைய தவறும் கண்டிப்பா இருக்கு.
அப்ப இதெல்லாம் நீங்க வீட்டுல உட்காந்து ஒரு நேரத்துல உட்காந்து எல்லாரும் பார்த்தா, வீட்டுல வேலை செய்யற பெண்கள் வேலை செஞ்சுட்டே பார்ப்பாங்க, வேலைக்கு அலுவலகத்தை போய் முடிச்சுட்டு வந்தோம் ஓய்வு நேரத்துல, அதாவது ஒரு ஓய்வு நேரத்துல கூட அப்படி பார்ப்பான். எவ்வளவு மனித உழைப்பு சேவ் பண்ணப்படுது இல்லையா? நேரம் மிச்சமாகுது இல்லையா? எல்லா கட்சிக்கும் சொல்றேன், 1 கோடி பேர் 2 கோடி பேர் ஒரு மணி நேரம் இருந்தா 2 கோடி மனித உழைப்பு, 2 கோடி மணி நேரம் மனித உழைப்பு விரயமாகுது இல்லையா? ஆக்கப்பூர்வமா சிந்திக்கிறதுனா அதை தான் சிந்திக்கணும். மக்களோட நீங்க வெப்ப நிக்கணும்னா வாக்கு கேட்கும் போது மட்டும் எல்லா கட்சியும் போய் நிற்க கூடாது. மக்களோட பிரச்சனைகளை போய் நீங்க உள்ள நிக்கணும். பட்டதாரி ஆசிரியர்கள் போராடுறான், அதுக்கு போய் நில்லுங்க. துப்புரவு தொழிலாளர்கள் போராடுறான், மருத்துவர்கள் போராடுறான், அதுக்கு போய் நிக்கிறதா மக்களோட நிக்கிறது. ஓட்டு கேட்க போய் நிக்கிறது இல்லை, மக்களோட நிக்கிறது. அதை வந்து இதை முறைப்படுத்தணும் இல்லையா? அது எங்களுக்கு எங்களுடைய தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பில் இந்த ரோடு ஷோவே அனுபவிப்பே தடை செய்யப்பட வேண்டும். முறைப்படுத்தப்பட வேண்டுங்கிறத விட தடை செய்யப்பட வேண்டும். நீங்க மக்களுக்கு போராட்ட காலத்தில் தான் நிக்கணும் இல்லையா? ஓட்டு கேட்க போகும்போது இவ்வளவு மனித நேரத்தை நீங்க விரயம் பண்ணக்கூடாது. அதுதான் மக்களோட நிக்கிறது. அதனால இதெல்லாம் வந்து முறைப்படுத்தப்பட வேண்டுங்கிறது ஒண்ணு. இதெல்லாம் தவிர்க்கப்பட்டு இன்றைக்கு ஒரு நீங்க முதல்லையாவது ரேடியோ இருந்தது, ரேடியோ அப்பயே காதில் வச்சு கேட்டு போனவங்களாம் பல பேர். அதுக்கப்புறம் தொலைக்காட்சி வந்தது, அது வீட்டில் போய் தான் பார்க்கணும். இன்னையெல்லாம் இணைய வழியில் பாக்கெட்டில் இருக்க ஃபோன்லேயே வந்துச்சு, நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அங்கே பார்க்கலாம். அப்படிங்கும்போது இதை முறைப்படுத்த வேண்டியது ஒட்டுமொத்த அரசியல் கட்சியினுடைய கடமை. இதன் மூலியமா நான் என்ன சொல்றேன்னா, அவ்வளவு மனித நேரங்கள் சக்திகள் விரயமாகுது. அதை ஆக்கப்பூர்வமான விஷயத்துக்கு இந்த காலகட்டத்திலேயாவது இப்போ நடந்ததை வச்சியாவது முறைப்படுத்தப்பட்டு சீரமைக்கப்பட்டு மக்களுடைய உழைப்பு நேரம் பாதுகாக்கப்பட வேண்டும் சொல்றேன்.
நன்றி சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
நல்லதுமா, நன்றி.
அன்பை சொல்லும் அழகான நகைகள் the legend new Saravana stores பிரம்மாண்டமாய் Padi.
Step into the future of design and motion with all new Vivo V60e. Buy now.
Skyflex Mattress Dazzling Diwali offer. Buy one mattress and get two free.